வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொளியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. இப்பொழுது இலங்கை பூராவுமே இப்பொழுது தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது. விடிந்தால் அங்கே தேர்தல் இடம்பெற இருக்கிறது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த தேர்தலிலே தமிழர்களின் இருப்பு ஏன் முக்கியம் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது ஏகேடி அலை இலங்கை பூராவுமே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏகேடிக்காக பலர் வேலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு புறம் இருக்க, தமிழர்களின் இருப்பு ஏன் முக்கியமானது என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள வேண்டும். அதாவது சொல்வார்கள், கீரைக்கடைக்கும் எதிர்க்கடை வேண்டும் என்று சொல்வார்கள். ஒரு கருத்து வருகின்ற வேளையில் ஒரு கருத்தை எதிர்ப்பதற்கு அங்கே பலர் இருக்க வேண்டும். கடந்த காலங்களில் நாங்கள் பட்டறிந்த பாடங்கள் எங்களுக்கு முன்னே என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லி நிற்கிறது. ஒருவரை எல்லோருமாக சேர்ந்து ஒரு நூற்றி முப்பது ஆசனங்களை பெற்று நாடாளுமன்றத்தில் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டால் அங்கே எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் தனிப்பட்ட தீர்மானமாக இருக்கும். எதிர்ப்பதற்கு அங்கே யாரும் இருக்க மாட்டார்கள். எனவே அங்கே தமிழர்கள் தரப்பிலே தமிழர்கள் மூலம் பல செயற்பாடுகள் நிறைவு பெற வேண்டியிருக்கிறது. அவர்கள் இப்பொழுது கூறினாலும் கூட காணி விடுவிப்போம், காணாமல் போனவர்களுக்காக ஒரு தீர்வை தருவோம், இப்படி பல்வேறுபட்ட செயல்களை அவர்கள் செய்வோம் என்று சொல்லி இருந்தாலும் கூட அவற்றை பாராளுமன்றத்திலே நடைமுறைப்படுத்துகின்ற வேளையில் அல்லது பாராளுமன்றத்துக்கு அவற்றை கொண்டு வருகின்ற வேளையில் பெரும்பான்மை பார்க்கப்படும். அப்படி பெரும்பான்மை அவர்கள் பக்கமாக இருக்கின்ற வேளையிலே சில வேளைகளிலே இந்த நடைமுறைகள் செயலற்றதாக மாறிவிடும். எனவே எவ்வளவு கூடுமான வரைக்கும் தமிழர்கள் அந்த பாராளுமன்றத்தில் இருக்க முடியுமோ, நான் அவரை தெரிவு செய்யுங்கள், இவரை தெரிவு செய்யுங்கள், அவருக்கு வாக்களியுங்கள் என்று நான் உங்களிடம் கூற வரவில்லை. உங்களுக்கு தெரியும் யாருக்கு நாம் வாக்களிக்க வேண்டும் என்று. பாராளுமன்றத்தில் பேச்சு போட்டி நடத்தியவர்களை உங்களுக்கு தெரியும். உங்கள் முன்னே இராணுவ பாதுகாப்போடு யார் வந்தார்கள் என்பதும் தெரியும். ஒரு பெரும் கோபுரமாக இருந்த அந்த தமிழர்கள் கட்சியை யார் சிதைத்தார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். நாங்கள் சொல்ல வேண்டியது அல்ல. எனவே நீங்கள் சிந்தித்து ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். அதே வேளையில் முதன்மை வேட்பாளராக யார் இருக்கிறார்கள் என்பதையும் ஒரு முறை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஊரிலே ஒரு ஒன்பது பேரை அவர்கள் அனுப்பியிருப்பார்கள். அந்த ஒன்பது பேரில் முதன்மையானவர் யார் என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த ஒன்பது பேருக்கும் அந்த எட்டு பேருக்கும் நீங்கள் அளிக்கின்ற வாக்குகள் சில வேளைகளில் அந்த முதன்மை வேட்பாளராக இருப்பவர் ஒரு மாற்று மொழி பேசுகின்ற அல்லது எங்களது சகோதர மொழி பேசுபவர்களாக இருக்கலாம். வன்னி மாவட்ட தொகுதியிலே அப்படி ஒரு செயற்பாடு நடைபெற்றிருக்கிறது. மக்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். முதன்மை வேட்பாளர் ஒரு ஒரு ஆசனம்தான் கிடைக்கப் போகிறது என்று அவர்கள் தீர்மானித்துக் கொண்டால் இந்த எட்டு பேரும் உங்கள் மத்தியில் உலா வருகின்ற ஒருவரை அவர்கள் தெரிவு செய்திருப்பார்கள். நீங்கள் அந்த எட்டு போடு பேருக்கும் போட வெளிக்கிடுகின்ற வேளையில் அவருக்கும் ஒரு புள்ளடி போடும்படி சொல்லப்படும்.
இதை கவனத்தில் வைத்து செயற்படுங்கள். இது இதே மாதிரிதான் வாக்கு பிரிப்புகளுக்காக பல கட்சிகள் இப்பொழுது களமிறக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு பெரும் செல்வந்தரால் இலங்கையில் ஒரு கட்சி விலைக்கு வாங்கப்பட்டு செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எல்லாமே தெரியும். எனவே எங்களோடு பழக்கப்பட்ட முகங்கள், எங்களுக்காக குரல் கொடுக்கின்ற முகங்கள், எங்களுக்காக களத்துக்கு வருகின்ற முகங்கள், எங்கள் மொழியோடு ஒன்றி உறவாடுகின்றவர்கள், எங்களோடு நாங்கள் கஷ்டப்பட்ட வேளைகளில் எங்களோடு இருந்தவர்கள், நான் யாரை சொல்கின்றேன் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அவர்களுக்கு வாக்களியுங்கள், அவர்களை பாராளுமன்றம் அனுப்புங்கள். எங்களின் குரலாக, எங்கள் தமிழ் மக்களின் குரலாக நாங்கள் அவர்களை இந்த பாராளுமன்றத்துக்கு அனுப்புவோம். எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் திகதி இந்த பாராளுமன்றம் கூடுகின்ற வேளையில் எங்கள் தமிழர்கள் அந்த பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும். எங்கள் சார்பில் எங்களின் குரலாக அவர்கள் அங்கே ஒலிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை நீங்கள் தெரிவு செய்யுங்கள். இது சாதாரணமாக ஒரு நடந்துவிட்டு போகின்ற ஒரு விடயம் அல்ல. ஐந்து வருடங்களுக்கு எங்கள் தலைவிதியை தீர்மானிக்க போகின்ற ஒன்றாக இந்த பாராளுமன்ற தேர்தல் அமைந்திருக்கும். எனவே சரியானவர்களை தெரிவு செய்யுங்கள், சரியானவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்கள், நம்பிக்கையானவர்களை அனுப்புங்கள். ஒரு சிலர் இருந்தார்கள் முன்னர் ஒரு கட்சியிலே கேட்டுவிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்த முன்னர் இந்த கட்சியிலிருந்து தாவி அடுத்த கட்சியோடு சேர்ந்து கொண்டவர்கள் பலர் இருக்கிறார்கள். சுகபோகங்களுக்காக, பார் பெர்மிட்டுக்காக விலை போனவர்கள் பலர் இருக்கிறார்கள். பார் பெர்மிட் என்பது சாதாரண, இதைவிட பெரும் பெரும் முதலீடுகளை பெற்றுக்கொண்டவர்கள் எங்கள் மத்தியில் இருக்கிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து சிந்தித்து செயற்படுங்கள். யாருக்கு நாம் வாக்களிக்கப் போகின்றோம், யாரை பாராளுமன்றம் அனுப்பப் போகின்றோம் என்பனவற்றை மிகவும் தெளிவாக இருங்கள். எங்களது சிந்தனைகள் எப்பொழுதும் தெளிவானதாக இருக்க வேண்டும். தமிழன் எப்பொழுதும் தலை நிமிர்ந்தே நிற்க வேண்டும். எனவே எங்கள் சார்பில் எங்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒருவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம்.